Tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம், முகம் ரொம்ப அடிவாங்கிட மாதிரி இருக்கா, இதை ட்ரை பண்ணுங்க. சிலருக்கு முகத்தில் பள்ளங்கள் அதிகம் இருக்கும், அவற்றை சரும துளைகள் என்று சொல்லுவார்கள். இத்தகைய சரும துளைகளானது அதிகம் இருந்தால் அவை சருமத்தில் பருக்கள், பிம்பிள் போன்றவற்றை அதிகம் ஏற்படுத்தும். ஏனெனில் இப்படி இருப்பவர்களுக்கு சரும துளைகளானது திறந்து இருப்பதால் அந்த சரும துளைகளின் வழியே அழுக்குகள் அதிகம் நுழைவதுடன் சருமத்தில் எப்போதும் அதிகப்படியான எண்ணெய் வழியும். ஆகவே அப்படி பள்ளங்கள் இருப்பவர்கள் அதனை மறைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும். அதிலும் இயற்கை வழிகளை பின்பற்றி மறைக்க முயல வேண்டும். இங்கு முகத்தில் உள்ள சரும துளைகளை மறைக்க உதவும் சில இயற்கை வழிகள் கொடுக்கப்பட்டுள்ளன.
tamilvoice.com.
தக்காளி ஜூஸ். முகத்தில் காணப்படும் சரும துளைகளை மறைக்க தினமும் தக்காளி ஜூஸை கொண்டு மசாஜ் செய்து ஊற வைத்து கழுவ வேண்டும். ஒருவேளை தினமும் செய்ய நேரம் இல்லாவிட்டாலும் வாரத்திற்கு 2 முறையாவது மேற்கொள்ள வேண்டும். முட்டை. முட்டையின் வெள்ளை கருவில் எலுமிச்சை சாறு சிறிது சேர்த்து கலந்து அதனை முகத்தில் தடவி நன்கு உலர வைத்து பின்பு குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். இப்படி செய்தால் சருமத்திற்கு தேவையான புரோட்டீன் கிடைத்து சருமத்தில் ஏற்பட்ட பாதிப்புகள் நீங்கி சரும துளைகள் மறைய ஆரம்பிக்கும். அதிலும் இந்த முறையை வாரத்திற்கு ஒரு முறை செய்து வந்தால் விரைவில் சரும துளைகள் மறைந்துவிடும். ஐஸ் கட்டிகள். ஐஸ் கட்டிகளை கொண்டு முகத்தை மசாஜ் செய்தால் சரும துளைகளானது மூடி சருமம் பொலிவோடு இருக்கும். அதற்கு இந்த முறையை தினமும் இரவில் படுக்கும்போது செய்து வர வேண்டும். Rose water. சரும துளைகளில் தேங்கியுள்ள அழுக்குகளை போக்குவதில் ரோஸ் வாட்டர் மிகவும் சிறந்தது. எனவே தினமும் ரோஸ் வாட்டரை கொண்டு முகத்தை துடைத்துவிட்டு பின் எந்த ஒரு பராமரிப்பையும் மேற்கொள்ளுங்கள். பழச்சாறு. பழச்சாறுகளில் அன்னாசி மற்றும் பீச் போன்றவற்றை கொண்டு சருமத்தை மசாஜ் செய்தால் திறந்துள்ள சரும துளைகளானது மூடிவிடும். இதனை அன்றாடம் செய்து வந்தால் நல்ல மாற்றத்தை காணலாம். கொத்தமல்லி. தினமும் கொத்தமல்லியை அரைத்து பேஸ்ட் செய்து அதை முகத்தில் தடவி வந்தால் முகத்தில் உள்ள பள்ளங்கள் மறைய ஆரம்பிக்கும். இன்றைய tamilvoice.com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம், முகம் ரொம்ப அடிவாங்கிட மாதிரி இருக்கா, இதை ட்ரை பண்ணுங்க. மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.